Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். சர்க்கரை கொல்லி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த Sirukurinjan மூலிகையில் நீரிழிவு நோயை எப்படி விரட்டுது அப்படிங்கிறதையும், அதே சமயத்தில் இந்த சிறுகுறிஞ்சானுடைய வேர்களில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, இந்த வேர்களை எப்படி மருந்தாக பயன்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Sirukurinjan இலையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. Sirukurinjan இலைகளில் பிசின்கள், அல்புமின், குளோரோஃபில், கார்போஹைட்ரேட், டாட்டாரிக் அமிலம், ஃபார்மிக் அமிலம், பிட்யூட்ரிக் அமிலம் போன்ற எண்ணற்ற பண்புகள் நிறைஞ்சிருக்கு. முக்கியமாக இந்த Sirukurinjan மூலிகையில் ஜிம்னிமிக் அமிலம் தான் இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைக்க உதவுது. இது பல்வேறு ஆய்வுகளின் மூலம் நிரூபிக்கப்பட்டிருக்கு. சர்க்கரை நோயை கட்டுக்குள் கொண்டு வரதுல Sirukurinjan இலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சர்க்கரை கொழுப்பை உறிஞ்சுவது தடுக்கப்படுவதனால நீரிழிவு நோயாளிகள் வெறுமனவே இந்த Sirukurinjan இலையை மென்று சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா டீ போட்டு கூட குடிக்கலாம். கடைகளில் மாத்திரையாகவும் கூட இந்த Sirukurinjan மாத்திரைகள் கிடைக்குது. இந்த இலைகளை பவுடர் செஞ்சும் விற்கிறாங்க. ஆனால் உணவு சாப்பிட்றதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்பாக இந்த சிறுகுறிஞ்சானை மூணுலேருந்து அஞ்சு கிராம் வரை சாப்பிட்டுட்டு வந்தோனாலே சர்க்கரை கட்டுக்குள்ளார வந்துடும். இன்சுலின் போடும்போது இந்த சிறுகுறிஞ்சானையும் சாப்பிட்டோன்னா அதிக சர்க்கரை அளவை குறைக்கலாம். ஆனால் டாக்டரோட முறையான ஆலோசனை இல்லாமல் சிறுகுறிஞ்சானை சாப்பிடவே கூடாது. நீர்க்கட்டி மற்றும் மாதவிலக்கு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதில் Sirukurinjan இலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த Sirukurinjan இலைகளில் பிளனவாய்டுகள் நிறைஞ்சிருக்கிறதுனால புற்றுநோயை தடுத்து நிறுத்துது. பெண்களுக்கு மாதவிலக்கு சரியாக ஏற்படாவிட்டால் ஒரு கைப்பிடி Sirukurinjan இலைகளோட ரெண்டு கைப்பிடி அளவு கலா இலைகளையும் சேர்த்து விழுதா அரைச்சி தினமும் ரெண்டு வேளை வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தோன்னா மாதவிலக்கு குறைபாடுகள் எல்லாம் விலகி ஓடிரும். அதே போல நீர்க்கட்டி பிரச்சனை இருந்துச்சுன்னா அவைகளை கரைச்சு வெளியேற்றுறதோடு மாதவிடாயையும் முறைப்படுத்தும் தன்மை இந்த சிறுகுறிஞ்சானுக்கு மட்டும்தான் இருக்கு. உடல் பருமனை குறைக்கிறதுல Sirukurinjan இலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடல் பருமனை குறைக்க முயற்சிக்கிறவங்களுக்கு இந்த Sirukurinjan பேருதவி புரியுது அப்படின்னு கூட சொல்லலாம். கல்லீரலையும் சிறுநீரகத்தையும் கூட பலப்படுத்துது. அதனால்தான் மஞ்சக்காமால சிகிச்சையில இந்த Sirukurinjan இலைகளை மூலப்பொருளா பயன்படுத்துறாங்க. பித்தம் மற்றும் நரம்பு தளர்ச்சி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு Sirukurinjan இலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நீரிழிவு நோய்க்கு மட்டும் இல்லாம வேறு சில நன்மைகளையும் இந்த Sirukurinjan தருது.
உடல் உஷ்ணம் இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் பித்த உடம்பு இருக்கிறவங்க இந்த சிறுகுறிஞ்சானை சூப்பு போல செஞ்சு குடிக்கலாம். இந்த சிறுகுறிஞ்சான் இலைகளை காய வச்சு பவுடராக்கி வச்சுக்கணும். இந்த பவுடரை வெறும் சுடு தண்ணியில் கலந்து குடித்தோனாலே உடல் குளிர்ச்சி பெறும், பித்தம் தணியும். இந்த பொடியை பசும்பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நரம்பு தளர்ச்சி குறைபாடுகள்லாம் நீங்கும், நரம்புகளும் வலிமை பெறும். காய்ச்சலை குணப்படுத்துறதுல சிறுகுறிஞ்சான் இலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சிறுகுறிஞ்சான் இலைகளை நல்லா கழுவி சுத்தம் செஞ்சுட்டு அதோடையே மிளகு ஜீரகம் சேர்த்து அரைச்சி கசாயம் போல வச்சு குடிச்சிட்டு வந்தோன்னா எப்பேற்பட்ட காய்ச்சலும் பறந்து ஓடிரும். கடுமையான இருமலை போக்குறதுல சிறுகுறிஞ்சான் இலையினுடைய வேர்கள் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு லிட்டர் தண்ணியில இந்த வேர்களை போட்டு நூறு மில்லி லிட்டர் தண்ணி வர்ற வரைக்கும் சுண்ட காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கணும். இதில் முப்பது மில்லிகிராம் அளவுக்கு காலை, மாலை, மதியம் அப்படின்னு மூன்று வேளைகள்லையும் ஒரு நாள் மட்டும் குடித்தோம் அப்படின்னா கூட கடுமையான இருமல் கட்டுக்கு வந்துடும். சுவாச கோளாறு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதில் சிறுகுறிஞ்சான் இலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சுவாச கோளாறுகள், நுரையீரல் தொற்று உள்ளிட்ட கோளாறுகளை சரி செய்யவும் இந்த சிறுகுறிஞ்சான் வேர்கள் பயன்படுது. இந்த சிறுகுறிஞ்சான் வேரோட தூள் ஒரு சிட்டிகையும் அதோடு சுக்கு, மிளகு, திப்பிலி கலந்த ஒரு தூள் இருக்கும்ல, அது ஒரு சிட்டிகை, திரிக்கடுகம் சூரகனம் இருக்குல்ல, அது ஒரு சிட்டிகை, இந்த மூணையும் வாயில போட்டு சுடு தண்ணியை குடிச்சிட்டு வரணும். இப்படி தினமும் ரெண்டு வேளை ஏழு நாட்கள் வரை குடிச்சிட்டே வந்தோன்னா சுவாச கோளாறு, நுரையீரல் கோளாறு, சளி, இருமல், கடும் காய்ச்சல் எல்லாம் நீங்கிரும். நாள்பட்ட இருமல் இருந்தாலும் அதற்கு இந்த சிறுகுறிஞ்சான் வேறு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிறுகுறிஞ்சான் வேறு இருபது கிராம் எடுத்து நன்றாக சுத்தம் செஞ்சு நசுக்கி சாப்பிட்டோம்னாலும் இருமல் சரியாயிரும். குறிப்பு: இந்த சிறுகுறிஞ்சான் இலை மற்றும் வேர்களில் பல நன்மைகள் இருந்தாலும் கூட சிலருக்கு பக்க விளைவுகளை கூட ஏற்படுத்திடலாம். அதனால இந்த சிறுகுறிஞ்சான் இலைகளையும் வேர்களையும் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி டாக்டர்கிட்ட ஆலோசனை வாங்கிட்டு அதை மருந்தாக எடுத்துக்கிறது நல்லது. இந்த வீடியோல சிறுகுறிஞ்சான் இலைகளினுடைய நன்மைகளையும் அது பல்வேறு விதமான நோய்களுக்கு எப்படி மருந்தாக பயன்படுது அப்படிங்கிறத பத்தி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்யற விதமா அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.